சென்னையில் 8 மாத குழந்தை பலி. சளி தொல்லையால் அவஸ்தைப்பட்ட குழந்தைக்கு விக்ஸ் தைலத்தோட கற்பூரத்தை நுணுக்கி போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த குழந்தைக்கு தேய்ச்சி விட்ருக்காங்க. அதுக்கு உடனே மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை சிகிச்சை பலனின்றி இறந்து போயிருக்கு. இன்றைக்கி பல வீடுகளில் நான் தான் doctor அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் மருத்துவத்தை கையில் எடுத்தனால தான் இன்றைக்கி பல உயிரிழப்புகள் ஏற்படுதுன்னே சொல்லலாம். ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே குழந்தை டாக்டர்கிட்ட கூட்டு போகணும். கூட்டு போயிட்டு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை பார்த்து அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் ரெடி பண்ணணும். அதெல்லாம் இல்லை, எனக்கு தெரியாத வைத்தியமா அப்படின்னு வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வரக்கூடிய ஒரு சில கருத்துக்களை படிச்சுட்டு இதை பண்ணால் குழந்தை சரியாயிடும், இதை பண்ணால் சளி தொல்லை போயிடும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த விக்ஸு தைலத்தோட கற்பூரத்தை நுணுக்கி நல்லா கொல கொலன்னு வச்சு நெஞ்சில் தேய்ச்சி அந்த குழந்தைய கொன்னுட்டாங்க இன்றைக்கி. அதனால் தயவு செய்து குழந்தைகளுக்கு உடம்பு நிலை சரியில்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, மருத்துவர்கிட்ட கூட்டு போங்க. கூட்டு போயிட்டு அவங்க ஆலோசனைப்படி நீங்கள் அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க. ஒரு உயிருடைய மதிப்பு வந்து பல பேருக்கு தெரியல. நான் இன்னைக்கு குழந்தை இல்லாத பல தாய் தகப்பனுக்கு தெரியும் அந்த குழந்தையோட அருமை என்னன்ட்டு. ஆனால் உங்களுடைய செல்ல குழந்தைய அதோட சாவுக்கு நீங்களே காரணமாயிட்டீங்க. அதனால் தயவு செய்து பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, சளி தொல்லையாக இருக்குது அப்படின்னா நான் வந்து அதை அரைச்சி கொடுத்தேன், இதை அரைச்சி கொடுத்தேன், வெந்நி வச்சு கொடுத்தேன், ஐஸ் வாட்டரை கொடுத்தேன், மோரை கலக்கி கொடுத்தேன்லாம் கொடுக்காதீங்க. மருத்துவர்கிட்ட கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு குழந்தை தொண்டையில் வந்து குச்சி மிட்டாய் சிக்கிக்கிச்சு. அதை எடுக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டு அந்த குழந்தை மயக்கம் அடைஞ்சு கீழே வந்து இறந்து போச்சு. அதனால் குழந்தைங்க கையில் அழுகுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சாக்லேட் நம்ம வாங்கி கொடுக்கணும், குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்துறோம். அந்த குச்சி மிட்டாய் அவங்களுக்கு முழுங்கக்கூடாது அப்படின்னு பல குழந்தைகளுக்கு தெரியல, அவங்க முழுங்கிடுறாங்க. அப்போ தொண்டையில் போய் அடைச்சி மூச்சுத்திணறல் ஏற்பட்டு குழந்தைங்க இறப்புக்கு அது காரணமாக இருக்குது. இல்லை வாங்கி கொடுத்து நீங்கள் பக்கத்தில் உட்காந்து கண்காணிப்பீங்களான்னா பார்க்க மாட்டீங்க. குழந்தை அது வாயில் குச்சி மிட்டாயை சப்பிக்கிட்டு இருக்கும், நீங்கள் உட்காந்து டிவியில் மெகா சீரியலை பார்த்து உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்படி குழந்தைகளை கவனக்குறைவாக விட்டு அதோட சாவுக்கு நம்ம காரணமாக வேண்டாம். அதனால் குழந்தைங்களுக்கு இது போன்ற இனிப்புகளை வாங்கி கொடுக்காதீங்க. முக்கியமாக கடையில் விற்கிற இனிப்புகளே வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பல மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதை யாரும் கேட்கறதில்ல. நம்ம போன உடனே கண்ணுக்கு எதிரில் இருக்கிற லேஸு, குச்சி மிட்டாய், அப்புறம் அந்த முட்டை மாதிரி இருக்குமே Kinder Joy, Gems, 5 Star, Dairy Milk, இதெல்லாம் வாங்கி கொடுத்தா நம்ம வீட்டு புள்ள வந்து பணக்கார வீட்டு புள்ளன்னு அடுத்தவன் நினைப்பானான். அதுக்குன்னே நம்ம வாங்கி கொடுக்குறது. அது எவ்வளோ தீங்கை ஏற்படுத்தும். அந்த குச்சி மிட்டாயை உள்ளே முழுங்கிட்டாங்கன்னா எடுக்க முடியாமல் குழந்தைக்கு மூச்சுத்திணறல் ஏற்படுமே அப்படின்றத எந்த பேரண்ட்ஸும் நினைக்கிறது இல்லை. அதனால் தயவு செய்து குழந்தைகள் மீது அதிக கவனத்தை செலுத்துங்க, சரிங்களா? இந்த மாதிரி விட்டுட்டு குழந்தையை பறி கொடுத்துட்டு வாயிலையும் வயத்துலையும் அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி பல தாய்மார்கள் குழந்தைக்காக கோடி கோடியாக செலவு பண்ணுறாங்க, அவங்களுக்கே குழந்தை இல்லை. ஆனால் இறைவன் கொடுத்த மிகப்பெரிய பரிசான அந்த குழந்தையின் உயிரை பறிப்பதற்கு நீங்களே காரணமாக இருக்க வேண்டாம்.